இந்த கவிதை சேரலாதன் என்னும் பெரும் குலம் பற்றிய பெருமையான கதையாகும். இதில் சேரலாதன் தன் செல்வாக்கை மற்றும் போர்த்திறனை பற்றி விளக்கப்படுகிறது. இது போரில் பெருமை பெறுவது மற்றும் சமூக நீதியை பற்றி பேசுகிறது. சான்றோர் மெய்ம்மறை துறை செந்துறை பாடாண் பாட்டு. வண்ணம் ஒழுகு வண்ணமும் சொற்சீர் வண்ணமும் தூக்கு செந்தூக்கு. இதனாற் சொல்லியது சேரலாதலின் பலவான குணநல மேம் பாடும் போராற்றற் சிறப்பும். தன் படைமறவரை மெய்புகு கவசத்தைப் போலத் தான் பேணிக்காக்கும் தன்மையாளன் சேரலாதன் என வியந்து கூறிய சான்றோர் மெய்ம்மறை என்னும் சிறப்பு நோக்கி இப்பாட்டு இப்பெயரால் அழைக்கப்படுவதாயிற்று. சொற்சீர் அடி என்பது அளவடியிற் குறைந்தும் வஞ்சி ஓசையின்றி அகவல் ஓசை பெற்றும் வருவதனை. இங்கு அளப்பரியே என்னும் இரண்டாவது அடி இவ்வாறு வருதலால் சொற்சீர் வண்ணமும் கூறப்பட்டது. இதனைப் பரவற்கண் வந்த செந்துறைப் பாடாண் பாட்டு எனவும் உரைப்பர். இதனை வாழ்த்தியல் என உரையாசிரியர் நச்சினார்க்கினியர் எடுத்துக் காட்டுவர். நிலம் நீர் வளி விசும்பு என்ற நான்கின் அளப்பரியையே. நாள்கோள் திங்கள் ஞாயிறு கனையெழல் ஐந்தொருங்கு புணர்ந்த விளக்கத் தனையே. போர்த்தை மிகுந்த இரைம் பதின்மரொடு துப்புத்துறை போகிய துணிவுடை யாண்மை. அக்குரன் அனை கைவண் மையே. அமர்கடந்து மலைந்த தும்பைப் பகைவர் போரிடழித்த செருப்புகன் முன்பு. கூற்று வெகுண்டு வரினும் ஆற்றும் ஆ ரலையே. எழுமுடி கெழீஇய திருநிமர் அகலத்து நோன்புரி தடக்கைச் சான்றோர் மெய்ம்மறை. வானுறை மகளிர் நலனிகல் கொள்ளும் வயங்கிழை கரந்த வண்டுபடு கதுப்பின். ஒடுங்கீர் ஓதிக் கொடுங்குழை கண பல்களிற்று தொழுதியொடு வெல்கொடி நுடங்கும் படையேயர் உழவ பாடிநீ வேந்தே. இலங்குமணி மிடைந்த பொலங்கர திகிரிக் கடலக வரைப்பினிற் புழின்முழு தான்றின் மூன்றிணை முதல்வர் போல நின்று நீ கெடா நல்லிசை நிலை தவா லியரோவிவ் வுலகமோ டுடனே. நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆழ வென்றே எனப் பெரும் பூதங்களின் அளவற்ற தன்மையைப் பிறரும் கூறுவர். குறுந்தொகை தேவகுலத்தார் பாட்டு. பொருத்தலில் நிலத்தைப் போன்றும் அருளும் தன்மையில் நீரைப் போன்றும் வலிமையிற் காற்றைப் போன்றும் ஆராய்வில் வானைப் போன்றும் அளவிறந்த ஆற்றலுடையான் எனப் பொருத்திக் காண்க. கடலக வரைப்பின் இப்புழின் முழுதும் ஆண்ட நின்முன் திணை முதல்வர் என்றது சேரலாதனுக்கு முற்பட்ட பலகாலத்தும் சேர மன்னருட் பலர் இந்த நாவலந் தீவினை முற்றவும் கைக்கொண்டு ஆண்டு வந்தனர் எனக் கூறியதாம். தவாலியர் கெடாமல் என்றும் புகழோடே விளங்கு வாயாகக் குடிச்சிறப்பைக் கூறி அதனை மேலும் ஒளிபெறச் செய்த இவன் தனிச்சிறப்பையும் வியந்து பாராட்டினர்.
நிலம் நீர் வளி விசும்பு என்பன நாற்பெரும் பூதங்கள். இவை இவ்வளவின என்று அளவிட்டு அறிதற்கு அரியன. இவற்றின் உறவாலேயே உலகப் பொருள்கள் பலவும் உண்டாயின. இரு முந்நீர்க் குட்டமும் வியன் ஞானத்து அகலமும் வளிவழங்கு திசையும் வறிது நிலைய காயமும் என்றாங்கு அவையளந்து அறியினும் அளத்தற்கு அரியை எனப் புறநானூற்றினும் அளவிறந்த பேராற்றலுக்கு இவற்றை உவமையாகி உரைப்பர் புறம். குறுங்கோழியூர் கிழார் பாட்டு. நிலம் நீரினும் நீர் வளியினும் வளி விசும்பினும் சென்று ஒடுங்கும். தீ ஒளியுடைத்தாதலின் அதனைக் கோளோடு சேர்த்துக் கூறினர். நாள் என்பது அசுவனி முதலாகக் கூறப்படும் நட்சத்திரக் கூட்டங்களையும், கோள் என்பது ஞாயிற்றையும் திங்களையும் நீக்கி நின்ற செவ்வாயும் புதனும் வியாழனும் வெள்ளியும் சனியும் ஆகியவற்றையும் குறிப்பன. பஞ்ச பூதங்களுள் தீயினை கணையல் என இதனோடுங் கூட்டிக் கூறினர். இவையனைத்தும் ஒருங்கே சேரின் உண்டாகும் மிகப் பேரொளியினைக் கற்பித்து அதற்குச் சேரலாதனின் பெரும் போர்ப் புகழினை உவமித்தனர். தை மிகுத்தல் மேற்கொள்ளல். துப்பு துணைவலி. துறை போதல் இறுதிவரையும் பிரியாதே துணையாக நிற்றல். அக்குரன் என்பான் பாரதப் போரில் நூற்றுவர்க்குத் துணையாக விளங்கிய ஒரு மாவீரன், வள்ளன்மை மிக்கவன். அக்ரூரன் என்பார் வேறு இவன் வேறு. துணிவு மனவூக்கம். மனவூக்கம் இல்லாத போது ஆண்மையானது சிறத்தல் இல்லையாதலின் துணிவுடை ஆண்மை எனக் கூறினர். தும்பை பகைவர் புகழ் குறித்து கடும்போரைச் செல்லும் மிகுவலி கொண்டாரான பகைவர், அவர் வலிமிகுதியைக் குறிப்பவர் அமர்கடந்து மலைந்த தும்பை பகைவர் என்றனர். அதற்கு முன்பேயும் பலப்பல வெற்றிப் போர்களைச் செய்து சிறப்புற்ற மாவலிமையும் செருக்கும் கொண்டவர் என்பதாம். கூற்று உயிரை உடலினின்றும் கூறிட்டுப் பிரிப்பது அது வெகுண்டு வரினும் தோற்றோடச் செய்யும் ஆற்றலுடையான் என்றது சேரலாதனின் போராண்மையை வியந்து கூறியதாகும். பகையனிற் கூற்றம் வரினும் தொலையான் எனக் கபிலரும் இவ்வாறே உவமிப்பர் என்ப. குறிஞ்சிக் கலி எழுமுடி ஏழரசர் திருமுடிகள். திரு வெற்றித் திருமகள். நோன்மை வலிமை. சான்றோர் படைமறவர் புகழோடு சாதலே நிலையான செவ்வியுடைத்து ஆதலின் படைநிரைச் சான்றோர் என்றனர். அவர்க்கு மெய்ம்மறை எனவே அவரை அழியவிட்டுத் தான் வெற்றிதேடலைக் கருதாது அவர்க்குக் காவலாகித் தானே முனைமுகத்து நிற்கும் மாவீரன் இவன் என்பதாம். வானுறை மகளிர் என்றது அரம்பையரை. நலன் நல்லழகு பூச்சாலும் புனைவாலும் அல்லாதே இயல்பாகவே அமைந்துள்ள அழகு. வயங்கல் விளங்கல். கொடுங்குழை என்றது சேரமாதேவியை. இது பண்புத்தொகை புறத்து பிறந்த அன்மொழித் தொகை கொடுங்குழையை உடையாள் என விரியும்.
தொகுதி கூட்டம். பாடினி வேந்தே பாடற்கு இனிதாகிய பல சிறப்புக்களும் கொண்ட வேந்தனே. பாடினி மகிழ்வுற்றாளாகப் போற்றிப் பாடுதலை செய்ய அதனைக் கேட்டு உவக்கும் வேந்தனே எனினும் பொருந்தும். மிடைதல் நெருங்கப் பதித்தல். வரைப்பு உலகம். கவுல் தாழ்தல். உலகொடு உலகிடத்து வேற்றுமை மயக்கம். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamil paiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.